நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறது கணேசன் சித்த வைத்தியசாலை. குழந்தைங்க வச்சிருக்கவங்க, பெரியவங்களுக்கு ஏதாவது வயிற்றுல பிரச்சனை இருக்கவங்களாம் இந்த வீடியோவை கண்டிப்பாக சேவ் பண்ணிக்கோங்க, எல்லாருக்கும் யூஸ் ஆகும். இங்கே பார்த்தீங்கன்னா சிறுநீரகங்கள், பித்தப்பைகள், மூலம் இவற்றிற்கும் மருந்து தராங்க பத்து மணிக்கு மேலே. ஆனால் இந்த கணேசன் சித்த வைத்தியசாலை எதுக்கு பேர் பெற்றது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, குழந்தையிலேருந்து பெரியவங்க வரைக்கும் ஏதாவது சாப்பிட்றப்ப முழுங்கிடுவோம். அதாவது கருவேப்பிலை, தக்காளி தூள், கடலை, இந்த மாதிரி இதை ஒரு சில நேரத்தில் நம்ம முழுங்கிடுவோம். எலும்பு கூட இருக்கும். இதெல்லாம் முழுங்கி சின்ன சின்ன இது நம்ம வயிற்றுக்குள்ளே சொருகிட்டு இருக்கும். அதனால நமக்கு சாப்பிட முடியாமல் வாந்தி இல்லை லூஸ் மோஷனாக போய்கிட்டே இருக்கும். திருச்சியில் இருக்க நிறையா பேருக்கு தெரியும், வயிறு ஊத போகிறதுனா வண்ணாங்கோயில் அப்படின்ட்டு. இந்த வண்ணாங்கோயிலில் கணேஷ் சித்த வைத்தியசாலையை பற்றி தான் நம்ம பார்க்குறோம். இங்கே தான் பரம்பரை பரம்பரையாக சித்த வைத்திய தொழிலை பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இங்கே பார்த்தீங்கன்னா சிறுநீரகங்கள், பித்தப்பைகள், மூலம், பொடுகு, தைராய்டு, இவங்க இந்த வியாதிகளுக்கும் சிறப்பான முறையில் இவங்க மருத்துவம் பார்க்காங்க. இது எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம மத்திய பேருந்து நிலையத்துல இருந்து வண்ணாங்கோயில் அப்படின்னு பஸ் ஏறினா வண்ணாங்கோயிலில் இறங்கணும்னா நாவலூர் குட்டப்பட்டு, அதாவது அந்த என்ட்ரன்ஸ்க்கு பக்கத்திலே கணேசன் சித்த வைத்தியசாலைன்னு கேட்டாலே எல்லாருமே சொல்லுவாங்க இந்த கணேசன் சித்த வைத்தியசாலையை பற்றி. இவங்க இது மட்டும் இல்லாமல் கணேசன் சித்த வைத்தியசாலையில் நிறையா மருத்துவ பொருட்கள் அதுவும் சேல்ஸ் பண்ணுறாங்க. விருப்பம் இருக்கவங்க வாங்கிக்கோங்க. Thank you for வாட்சிங்.